तू अवघ्यांचा सूत्रधार, तू अवघ्यांचा सूत्रधार, तुझी व्याप्ती जगभर, अवघी शास्त्रे विचार करीती तुझ्या स्वरूपाचा.
இந்த ஓவியின் பொருளாவது, உலகையே ஆட்டுவிக்கும் கயிறை ஏந்திய சூத்திரதாரி நீரே, உலகெங்கும் நீக்கமர நிறைந்துள்ள உமது மெய் வடிவை பற்றியே எல்லா சாத்திரங்களும் ஆராய்கின்றன என்றால் அது சற்றும் மிகையன்று. இந்த ஓவியில் உலகை ஆட்டுவிக்கும் கயிறை ஏந்திய சூத்திரதாரி என்று பாண்டுரங்கனை தாஸ்கனு மகராஜ் பாடுகிறார். இங்கு உலகம் எனும் நாடக மேடையில் பொம்மலாட்டத்தில் பொம்மைகளுக்கு சூத்திரதாரி இழுக்கும் நூலுக்கு ஏற்ப ஆடுவதைத் தவிர வேறு வழி கிடையாது என்பதைப் போல் பரமாத்மாவாகிய பாண்டுரங்கனின் கையில் ஜீவாத்மாக்களாகிய நாம் கைப்பாய்வை கைப்பாவைகளே என்பது கருத்து. ஜெய் சாய்ராம்.